சமித்து குச்சி இடும் வரை மந்திரத்தினை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். பொதுமக்கள் சமித்து குச்சி இட்ட பிறகு தீபாராதனை செய்து ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் ஓம் ஓம். பிறகு திஷ்டி எலுமிச்சம்பழத்தால் திஷ்டி கழிக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பிறகு குருபடத்திற்கும் தீபாராதனை செய்து திஷ்டி கழிக்க வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பிறகு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. யாகத்தினை சுற்றி வந்து திஷ்டி எலுமிச்சம்பழத்தினால் யாகத்தினுடைய மத்திய பகுதியில் பிழிய வேண்டும். பிழிந்து திஷ்டியை நான்காக பிச்சு போட வேண்டும். இப்பொழுது பஞ்சபூத வேள்வியானது நிறைவு பெற்றது. இதைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற வேண்டும். ஓம் சக்தி.